அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. உலகத்தில் மனிதனுக்கு கல்வி அவசியம். மனிதனுக்கு கல்வி அவசியங்கிறத பற்றி எல்லோரும் பல பல பேர் பல மாதிரி சொல்லியிருப்பாங்க. இஸ்லாம் எந்த அளவுக்கு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குதுன்னு சொன்னால், இறைவேதமாம் குரானில் குரான் இறங்கியதில் முதல் வார்த்தையே படி அப்படிங்கிறதான். இக்ரா இக்ரா பிஸ்மி ரப்பி கல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக். என்ன படின்னு சொல்லி தான் ஆரம்பிக்குது குரான். அதுலேயும் என்ன, ஆன்மீகத்தையும் படி அறிவியலையும் படின்னு ரெண்டே வார்த்தையில் சொல்லியிருக்கு. இக்ரா பிஸ்மி ரப்பி கல்லதி ஹலக், உன்னை படைத்த இறைவனை படி. உன்னை படைத்தவனை, அதாவது உனக்கு படைத்தவனை உன்னை படைத்தவன் ஒருத்தன் இருக்கான், அதை நீ கண்டுபிடி. அப்படி கண்டுபிடிச்சா தான் என்ன செய்வான் மனுஷன், கண்டதையும் நின்றதையும் போனதையும் வந்ததையும் வணங்க மாட்டான். அந்த இறைவனை கண்டுபிடித்து அவனை நீ வணங்கு. அதாவது இறைவனை கண்டுபிடிப்பதை அல்லாஹ் சொல்கிறான். இக்ரா பிஸ்மி ரப்பி கல்லதி ஹலக், உன்னை படைத்தானே அந்த இறைவனின் திருநாமத்தை கொண்டு படி அப்படின்னா படைத்தவனை நினைத்து பார்க்க சொல்கிறான், ஆராய்ந்து பார்க்க சொல்கிறான். சரிங்களா? அதோட விட்டுறானால சரி ஒரே ஆன்மீகத்தையே படிச்சுக்கிட்டு இரு அப்படின்லாம் சொல்லலை. ஹலக்கல் இன்சான மின் அலக், ஹலக்கல் இன்சான மின் அலக். அந்த இறைவன் எப்படிப்பட்டவனா, அவன்தான் மனிதனை அலக்கிலிருந்து படைத்தான். அலக் அப்படிங்கிறது வந்து அரபி வாசப்படி ஒட்டி கொள்ளக்கூடியது, அதாவது கர்ப்பப்பையில துங்கி ஒட்டி கொள்ளக்கூடிய ஒன்றிலிருந்து உங்களை படைத்தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன செய்யறான், மனிதனை படைச்சவனையும் பாரு படி, அவன் எப்படி படைக்கப்பட்டாங்கிறதையும் படி பாரு. அதாவது அறி ஆன்மீகத்தையும் படி அறிவியலையும் படி அப்படின்னு அற்புதமாக என்ன செய்யுது அல்லாஹ் இரண்டு வரிகளில் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கோம். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நாம் படிக்கணும். அதில் முதலாவதாக படைத்தவனை படிக்கணும். ரெண்டாவது படைப்புகளை படைக்கணும். படைப்புகள் அல்லாஹ் படைச்சாலும் அந்த அத்தனை படைப்புகள், படைப்புகளை படைக்கிறதுனா என்ன, அதான் அறிவியல், மருத்துவம், விஞ்ஞானம் எல்லாமே படிக்கணும். எல்லாமே மனிதனுக்கு பயன்படுத்தக்கூடிய விஷயம் தானே. அப்போது நாம் எந்த படிப்பையும் ஒதுக்கக்கூடாது, எல்லாவற்றையும் படிக்க வேண்டும். அதிலே முதலில் இறைவனை பற்றிய அறிவை நாம் பெற வேண்டும். அடுத்து இறைவனுடைய செயல்பாடுகளை பற்றி, இறைவன் எப்படிப்பட்டவன், அவன் என்னென்ன படைத்திருக்கிறான், அது அதனுடைய விஞ்ஞான விஷயங்கள் எல்லாத்தையும். ஏன்னா குரானில் விஞ்ஞானம் சொல்லப்பட்டிருக்கா இல்லையா? விஞ்ஞானம் குரானில் சொல்லப்பட்ட அளவுக்கு விஞ்ஞானம் வேறு எங்குமே சொல்லப்பட்டலை. என்ன விஞ்ஞானம்ங்கிற விஷயங்கள் வந்து குரானுக்கு எதிரானது கிடையாது. எனவே எல்லாவற்றையும் படியுங்கள், அல்லாஹ்வையும் படியுங்கள், எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தாலா நமக்கு நிறைந்த ஞானத்தை வழங்குவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.